என் அன்பு குழந்தையே, நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் மனதில் குடிகொண்டிருக்கும் கவலைகளை அறிந்திருக்கிறேன். உன் கண்களில் கண்ணீர் வடிவதையும் உன் இதயத்தில் ஏங்கும் ஆசைகளையும் காண்கிறேன். இன்று நான் உன்னிடம் சொல்ல வந்திருப்பது எல்லாம் நல்லதே நடக்கும் என்பதுதான். உன் வாழ்க்கையில் எத்தனை இருள் சூழ்ந்திருந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் வீணாகப் போவதில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் முத்தாகி என் பாதங்களில் விழுகிறது. உன் நம்பிக்கையே உன் வலிமை. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வுக்கும் ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை நீ இப்போது புரிந்து கொள்ள முடியாவிட்டாலும் காலம் வரும்போது அனைத்தும் தெளிவாகும். நான் உன்னை சோதிக்கவில்லை, உன்னை வலுவாக்குகிறேன். உன் மனதில் உள்ள சந்தேகங்களை விட்டுவிடு. நான் உன்னை ஏமாற்றியதில்லை, ஏமாற்றவும் மாட்டேன். உன் தவறுகளை மன்னித்து உன் நல்லதை நினைத்து உன் எதிர்காலத்தை அழகாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் மனம் அமைதியாக இருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். அமைதியான மனம்தான் தெய்வீக சக்தியை ஏற்றுக்கொள்ள முடியும். கோபம், பொறாமை, பயம் இவையெல்லாம் உன் மனதை மங்கச் செய்கிறது. அந்த இருளை விரட்டி ஒளியை நிரப்ப நான் வந்திருக்கிறேன். உன் இதயத்தில் அன்பு மலர வேண்டும். அன்பு மலர்ந்த இதயத்தில் கடவுள் வாசம் செய்கிறார். அன்பு இல்லாத இடத்தில் தெய்வம் இல்லை. அதனால் உன் மனதில் வெறுப்பை வளர்க்காதே, அன்பை வளர். என் தங்கமே, நீ எப்போதும் ஏன் என்னிடம் கேட்கிறாய்? ஏன் எனக்கு இப்படி நடக்கிறது? ஏன் எனக்கு மட்டும் இந்த கஷ்டம்? ஏன் என் பிரார்த்தனைகள் பலிக்கவில்லை? இந்த ஏன் என்கிற கேள்வி உன் மனதில் சந்தேகத்தை விதைக்கிறது. சந்தேகம் உன் பக்தியை குலைக்கிறது. பக்தி இல்லாமல் கடவுளை அடைய முடியாது. அதனால் ஏன் என்று கேட்காமல் எப்போது என்று பொறுமையாக காத்திரு. எப்போது கடவுள் நல்லதை அளிப்பார் என்று நம்பிக்கையோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் எல்லாம் தற்காலிகமானவை. அவை உன்னை சுத்தப்படுத்துவதற்காக வருகின்றன. தங்கத்தை நெருப்பில் உருக்கித்தான் தூய்மையாக்குகிறோம். அதே போல உன் ஆன்மாவை சுத்தப்படுத்த துன்பங்கள் வருகின்றன. அந்த துன்பங்களை சகித்துக் கொண்டு என்னிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு நம்பிக்கையுடன் இரு. நிச்சயமாக உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி பொழியும். என் பிள்ளையே, நீ எப்போதும் பிறருடன் உன்னை ஒப்பிட்டு பார்க்கிறாய். அவர்களுக்கு இது கிடைத்தது, அதை பெற்றார்கள், என்னிடம் ஏன் இல்லை என்று வருந்துகிறாய். இது தவறு. ஒவ்வொருவருக்கும் அவரவர் விதி இருக்கிறது, அவரவர் கர்மம் இருக்கிறது, அவரவர் காலம் இருக்கிறது. உன்னுடையது உன்னிடம் வந்து சேரும், பிறருடையது அவர்களிடம் இருக்கட்டும். நீ உன் வாழ்க்கையில் கவனம் செலுத்து. உன்னிடம் இருப்பதற்காக நன்றி சொல். இல்லாதவற்றிற்காக வருந்தாமல் இருப்பவற்றிற்காக கடவுளுக்கு நன்றி தெரிவி. நன்றியுள்ள மனம் எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கும். மகிழ்ச்சியான மனம் மேலும் நல்லவற்றை கவர்ந்து வரும். இது இயற்கையின் விதி. மகிழ்ச்சி மேலும் மகிழ்ச்சியை, சந்தோஷம் மேலும் சந்தோஷத்தை, அமைதி மேலும் அமைதியை கொண்டு வரும். என் செல்லமே, உன் குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்கிறதா? உன் உறவினர்களுடன் மனஸ்தாபம் இருக்கிறதா? இவையெல்லாம் உன் மனதை பாதிக்கிறது. குடும்பம் என்பது கடவுள் தந்த பரிசு. அந்த பரிசை பாதுகாக்க வேண்டும். சிறிய சிறிய காரணங்களுக்காக பெரிய பெரிய சண்டைகள் வேண்டாம். விட்டு கொடுத்து போ, மன்னித்து போ, அன்பு செய்து போ, அனுசரித்து போ. எந்த உறவும் உன்னை விட பெரிதல்ல.
ஆனால் எந்த உறவும் உன்னை விட சிறிதும் இல்லை. உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் வந்து போவார்கள். சிலர் நன்மை செய்வார்கள், சிலர் தீமை செய்வார்கள். நன்மை செய்தவர்களுக்கு நன்றி சொல்லு, தீமை செய்தவர்களை மன்னித்து விடு. பழிவாங்கும் எண்ணம் வேண்டாம். பழிவாங்குவது என் வேலை, நீ மன்னிப்பதே உன் வேலை. மன்னிப்பு உன் மனதை தூய்மையாக்கும், பழிவாங்கும் எண்ணம் உன் மனதை அசுத்தப்படுத்தும். என் அன்பு குழந்தையே, நீ பிரார்த்தனை செய்கிறாய், பூஜை செய்கிறாய், கோயிலுக்கு செல்கிறாய், இவையெல்லாம் நல்லது. ஆனால் உன் அன்றாட வாழ்க்கையிலும் தர்மத்தோடு இருக்க வேண்டும். பிறருக்கு தீமை செய்யக்கூடாது, பொய் பேசக்கூடாது, பிறர் பொருளை பறிக்கக்கூடாது, பிறர் மனைவியை விரும்பக்கூடாது, பிறர் புகழ்ச்சியை பொறாமையுடன் பார்க்கக்கூடாது. இவையெல்லாம் பாவம். பாவம் செய்துவிட்டு பிரார்த்தனை செய்வது பலன் தராது. உன் கர்மம் தூய்மையாக இருக்க வேண்டும். நல்லதை நினை, நல்லதை பேசு, நல்லதை செய். தீயதை நினைக்காதே, தீயதை பேசாதே, தீயதை செய்யாதே. இதுவே சத்தியம், இதுவே தர்மம், இதுவே அன்பு. நீ இந்த வழியில் நடந்தால் நான் எப்போதும் உன்னோடு இருப்பேன். உன் பாதுகாவலனாக இருப்பேன், உன் வழிகாட்டியாக இருப்பேன். என் தங்கமே, உன் மனதில் அடிக்கடி தற்கொலை எண்ணம் வருகிறதா? வாழ்க்கை வெறுத்துப் போகிறதா? இந்த எண்ணங்கள் தவறு. வாழ்க்கை என்பது கடவுள் தந்த பரிசு. அந்த பரிசை நாமே அழித்துக் கொள்ளும் உரிமை நமக்கு இல்லை. எத்தனை பெரிய துன்பம் வந்தாலும் அதை சகித்து கடவுளிடம் பிரார்த்தனை செய்து நம்பிக்கையுடன் வாழ வேண்டும். துன்பம் நிரந்தரமானது அல்ல, அது கடந்து போகும். அதன் பிறகு வரும் மகிழ்ச்சி இனிமையாக இருக்கும். நீ உன் பிரச்சனைகளை மற்றவர்களிடம் சொல்லி சொல்லி அவர்களை வருத்தப்படுத்துகிறாய். இது சரியல்ல. உன் பிரச்சனைகளை என்னிடம் சொல், நான் கேட்கிறேன், நான் புரிந்து கொள்கிறேன், நான் தீர்வு தருகிறேன். மற்றவர்களிடம் சொல்வதால் அவர்கள் மனதில் கவலை மட்டுமே பெருகும். அவர்களால் உன் பிரச்சனையை தீர்க்க முடியாது. ஆனால் என்னால் முடியும். நான் உன் கடவுள். உன் பிரார்த்தனைகளை கேட்கிறேன், உன் கண்ணீரை பார்க்கிறேன், உன் மனதில் உள்ள வலியை உணர்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில மனிதர்கள் உன்னை மதிக்கவில்லை, உன்னை அவமானப்படுத்துகிறார்கள், உன் மீது அநியாயம் செய்கிறார்கள். இதனால் உன் மனம் வருந்துகிறது. ஆனால் நீ மறந்து விடாதே, நான் உன்னை மதிக்கிறேன், நான் உன்னை நேசிக்கிறேன், நான் உன்னை காப்பாற்றுகிறேன். மனிதர்களின் அங்கீகாரம் தேவையில்லை, கடவுளின் அங்கீகாரம் மட்டுமே போதும். நான் உன்னை ஏற்றுக்கொண்டேன், அது போதும். உன் பங்காளியுடன் பிரச்சினை இருக்கிறதா? அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லையா? சண்டை சச்சரவுகள் இருக்கிறதா? இவையெல்லாம் சாதாரண விஷயங்கள், எந்த வாழ்க்கையிலும் இருக்கும். முக்கியமானது எப்படி கையாள்கிறோம் என்பது. கோபப்படாதே, எரிச்சலாகாதே, கடுமையாக பேசாதே, அன்பாக பேசு, பொறுமையாக இரு, மன்னிப்பதை கற்றுக்கொள். உன் பங்காளியும் ஒரு மனிதர்தான், அவர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கும், கவலைகள் இருக்கும். என் செல்லமே, உன் குழந்தைகள் உன் வார்த்தைகளை கேட்கவில்லையா? அவர்கள் தவறான வழியில் செல்கிறார்களா? இதனால் உன் மனம் கவலையில் மூழ்கிறதா? குழந்தைகள் என்பது கடவுள் தந்த பரிசு. அவர்களை அன்பினால் வழிப்படுத்த வேண்டும். அடிப்பதாலும் திட்டுவதாலும் பயப்படுத்துவதாலும் அவர்கள் சரியாக மாட்டார்கள். அன்பு செய்து பொறுமையாக சொல்லிக் கொடு. அவர்களுக்கு நல்ல விஷயங்களை கற்றுக்கொடு.
மதிப்புகளை சொல்லிக் கொடு. அவர்கள் மனதில் கடவுள் நம்பிக்கையை விதை. உன் பொருளாதார நிலை சரியில்லையா? பணம் இல்லையா? கடன் இருக்கிறதா? இந்த எண்ணங்கள் உன் மனதை அமைதி இழக்க செய்கிறது. பணம் என்பது வாழ்க்கையின் ஒரு பகுதி, மொத்த வாழ்க்கையும் அல்ல. பணம் இல்லாமல் வாழ்க்கை கடினமாக இருக்கும் என்பது உண்மை. ஆனால் பணத்திற்காக தவறான வழிகளில் செல்கூடாது. நேர்மையாக உழைத்து சம்பாதி. கடவுள் மீது நம்பிக்கை வை. நான் உன் தேவைகளை பூர்த்தி செய்வேன். என் அன்பு குழந்தையே, நீ எப்போதும் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுகிறாய். நாளைக்கு என்ன நடக்கும்? எனக்கு நல்லது நடக்குமா? எனக்கு வேலை கிடைக்குமா? என் குழந்தைகள் நன்றாக இருப்பார்களா? இன்னும் நிறைய கேள்விகள். இந்த கேள்விகள் உன் மனதை அசைதி இழக்கச் செய்கிறது. நாம் எதிர்காலத்தை கட்டுப்படுத்த முடியாது, ஆனால் நிகழ்காலத்தை கட்டுப்படுத்த முடியும். இன்றைய நாளை நல்லபடியாக வாழ். இன்றைய கடமைகளை நேர்மையாக செய். நாளை நல்லதே நடக்கும் என்று நம்பிக்கையுடன் இரு. உன் உடல் நலம் சரியில்லையா? நோய் வந்து தொந்தரவு செய்கிறதா? மருத்துவ செலவு அதிகமாகிறதா? இந்த பிரச்சனைகள் உன் மனதை கவலையில் ஆழ்த்துகிறது. உடல் நலம் கடவுள் தந்த வரம், அதை பாதுகாக்க வேண்டும். நல்ல உணவு சாப்பிடு, தியானம் செய், உடற்பயிற்சி செய், மன அமைதி வை. இவையெல்லாம் உன் உடல் நலத்திற்கு நல்லது. அதோடு என்னிடம் பிரார்த்தனை செய். நான் உன் உடல் நலத்தை பாதுகாப்பேன். என் தங்கமே, உன் மனதில் அடிக்கடி கோபம் வருகிறதா? சின்ன விஷயங்களுக்கு எரிச்சல் ஏற்படுகிறதா? இந்த எதிர்மறை உணர்வுகள் உன் மனதை அமைதி இழக்க செய்கிறது. கோபம் என்பது விஷம். அது உன் மனதை மட்டும் அல்ல, உன் உடலையும் பாதிக்கிறது. கோபம் வரும்போது ஆழ்ந்த மூச்சு விடு. என் நாமத்தை உச்சரி. அமைதியாக சிந்தி. கோபம் தானாக மறைந்துவிடும். நீ எப்போதும் மற்றவர்களுக்கு உதவி செய்கிறாய். அவர்களின் பிரச்சினைகளில் தலையிட்டு அவர்களை காப்பாற்ற முயற்சிக்கிறாய். இது உன் நல்ல குணம். ஆனால் சில சமயங்களில் அவர்கள் உன் உதவியை மதிக்கவில்லை, உன்னை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். இதனால் உன் மனம் வருந்துகிறது. உதவி செய்வதில் தவறில்லை, ஆனால் எதிர்பார்ப்பு இல்லாமல் செய். பலனை எதிர்பார்க்காமல் செய். உன் உதவி கடவுளுக்கு செய்யும் சேவை என்று நினை. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில நல்ல நண்பர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் உன்னை புரிந்து கொள்கிறார்கள். உன் துன்பத்தில் உன்னோடு இருக்கிறார்கள். இந்த நட்பை பாதுகாக்க வேண்டும். அதோடு சில கெட்ட நண்பர்களும் இருக்கலாம். அவர்கள் உன்னை தவறான வழியில் அழைத்துச் செல்ல முயற்சிக்கலாம். அவர்களிடமிருந்து விலகியிரு. நல்ல நண்பர்கள் உன் வாழ்க்கையை உயர்த்துவார்கள். கெட்ட நண்பர்கள் உன் வாழ்க்கையை கெடுப்பார்கள். உன் பெற்றோர் இன்னும் உயிருடன் இருக்கிறார்களா? அவர்கள் உன்னை வளர்த்து பெரியவர்களாக்கினார்கள். அவர்களுக்கு உன் நன்றி தெரிவி. அவர்கள் வயதாகி உடல் நலம் சரியில்லாமல் இருந்தால் அவர்களை பராமரி. அவர்கள் இறந்து போயிருந்தால் அவர்களின் ஆன்மா நிம்மதி பெற பிரார்த்தனை செய். பெற்றோர் என்பவர்கள் பூமியில் இருக்கும் கடவுள். அவர்களை மதிக்க வேண்டும். என் செல்லமே, உன் ஆன்மீக வாழ்க்கை எப்படி இருக்கிறது? தினமும் பிரார்த்தனை செய்கிறாயா? கோயிலுக்கு செல்கிறாயா? புனித நூல்களை படிக்கிறாயா? தியானம் செய்கிறாயா? இவையெல்லாம் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியம். உன் ஆன்மா சுத்தமாக இருக்க வேண்டும். அதற்கு இந்த அனுஷ்டானங்கள் உதவும். தினமும் சில நிமிடங்களாவது கடவுளுடன் உரையாடு. உன் பிரச்சினைகளை சொல். உன் நன்றியை தெரிவி. நீ எப்போதும் இந்த சமுதாயத்தில் நடக்கும் அநியாயங்களை பார்த்து மனம் வருந்துகிறாய். ஏழைகள் பாடுபடுவதை பார்த்து வேதனைப்படுகிறாய்.
அனாதைகள் கஷ்டப்படுவதை பார்த்து கண்ணீர் விடுகிறாய். இது உன் இரக்க குணம். இந்த உணர்வு உன்னை கடவுளுக்கு நெருக்கமாக கொண்டு வருகிறது. உன்னால் முடிந்த அளவு அந்த ஏழைகளுக்கு உதவி செய். கொஞ்சம் உணவு கொடு, கொஞ்சம் பணம் கொடு, கொஞ்சம் அன்பு கொடு. இது உன் பாவங்களை போக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் சில சந்தோஷமான தருணங்களும் இருக்கிறது. உன் குழந்தை பிறந்த நாள், உன் திருமணம் நடந்த நாள், உன் வெற்றி கிடைத்த நாள். இந்த தருணங்களை நினைத்து மகிழ்ச்சிப்படு. வாழ்க்கை எப்போதும் துன்பம் மட்டுமல்ல, மகிழ்ச்சியும் இருக்கிறது. அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் இனியும் வரும். நம்பிக்கையுடன் இரு. உன் கனவுகள் என்ன? உன் ஆசைகள் என்ன? உன் இலக்குகள் என்ன? இவையெல்லாம் உன் வாழ்க்கையை நகர்த்துகிறது. கனவுகள் இல்லாமல் வாழ்க்கை அர்த்தமற்றது. ஆனால் உன் கனவுகள் நல்லவையாக இருக்க வேண்டும். உன் கனவுகள் உன்னை மட்டும் நேசிக்காமல் உன் குடும்பத்தையும் உன் சமுதாயத்தையும் நேசிக்க வேண்டும். தன்னலமில்லாத கனவுகள் கடவுளின் ஆசீர்வாதத்தை பெறும். நான் உன் கனவுகளை நிறைவேற்றுவேன். ஆனால் அவை நல்லவையாக இருக்க வேண்டும். பிறருக்கு தீங்கு இல்லாதவையாக இருக்க வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் சில நேரங்களில் தனிமை உணர்கிறாயா? யாருமே உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்று தோன்றுகிறதா? உன் பிரச்சினைகளை யாரிடமும் சொல்ல முடியாமல் மனதிற்குள் அடக்கி வைத்துக் கொள்கிறாயா? இந்த உணர்வு உன்னை மனவேதனையில் ஆழ்த்துகிறது. ஆனால் நீ தனியாக இல்லை. நான் எப்போதும் உன்னோடு இருக்கிறேன். உன் மனதில் உள்ள ஒவ்வொரு எண்ணத்தையும் அறிந்திருக்கிறேன். உன் இதயத்தில் உள்ள ஒவ்வொரு உணர்வையும் உணர்கிறேன். நீ எப்போது வேண்டுமானாலும் என்னிடம் பேசலாம், நான் கேட்கிறேன். உன் இளமையில் நீ செய்த தவறுகள் இன்னும் உன் மனதில் வருத்தத்தை ஏற்படுத்துகிறதா? அந்த தவறுகளை நினைத்து நினைத்து வேதனைப்படுகிறாயா? உன் கடந்த காலத்தை மாற்ற முடியாது, ஆனால் உன் எதிர்காலத்தை மாற்ற முடியும். கடந்த காலத்தின் தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு எதிர்காலத்தில் அதை திரும்ப செய்யாதே, அது போதும். நான் உன் தவறுகளை மன்னித்து விட்டேன், நீயும் உன்னை மன்னித்துக் கொள். அந்த பழைய சுமைகளை சுமந்து கொண்டு வாழ்க்கையை கஷ்டமாக்காதே. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் அதிசயங்கள் நடக்கிறது. எதிர்பாராத நல்ல விஷயங்கள் கிடைக்கிறது. கஷ்டமான சமயங்களில் யாரோ உதவி செய்கிறார்கள். இது எல்லாம் அதிசயம் அல்ல, இது என் செயல். நான் பல வழிகளில் உன்னை காப்பாற்றுகிறேன். பல மனிதர்கள் மூலம் உன்னை உதவுகிறேன். அந்த உதவி கிடைக்கும் போது அந்த மனிதர்களுக்கு நன்றி சொல்லு. ஆனால் அதற்கு பின்னால் என் கை இருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. உன் அன்றாட வாழ்க்கையில் சில நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கொள். தினமும் விடியற்காலையில் எழுந்து கடவுளை நினை. உன் குடும்பத்தின் நலனுக்காக பிரார்த்தனை செய். மாலை நேரத்தில் அன்றைய தினம் நீ செய்த நன்மைகளை நினைத்து கடவுளுக்கு நன்றி தெரிவி. தவறுகள் செய்திருந்தால் மன்னிப்பு கேள். இரவு உறங்கும் போது நல்ல எண்ணங்களுடன் உறங்கு. இந்த பழக்கங்கள் உன் வாழ்க்கையை பரிசுத்தமாக்கும்.
என் செல்லமே, உன் உணவு பழக்கங்களில் கவனம் செலுத்து. உன் உடல் கடவுளின் கோயில். அந்த கோயிலை தூய்மையாக வைக்க வேண்டும். சுத்தமான உணவு சாப்பிடு. மாமிசம் சாப்பிடுவதை தவிர்க்க முடிந்தால் நல்லது. மது, புகைப்பழக்கம் வேண்டாம். இவைகள் உன் உடலையும் மனதையும் கெடுக்கும். எளிமையான உணவு சாப்பிடு. அதிகம் சாப்பிடாதே. அளவுடன் சாப்பிடு. உன் வயிற்றுக்கு சுமையாக இருக்கக்கூடாது. உன் மனதில் எப்போதும் குருவின் முக்கியத்துவத்தை வை. குரு என்பது கடவுளின் வடிவம். குரு உன்னை ஆன்மீக பாதையில் வழி நடத்துகிறார். குருவை மதிக்க வேண்டும். குருவின் வார்த்தைகளை கவனமாக கேட்க வேண்டும். குருவின் கட்டளைகளை பின்பற்ற வேண்டும். குருவின் ஆசீர்வாதம் இருந்தால் வாழ்க்கையில் எல்லாம் சுலபமாக நடக்கும். குருவின் கருணை இல்லாமல் கடவுளை அடைவது கடினம். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு சம்பவமும் ஒரு பாடம். அந்த பாடத்தை கற்றுக்கொண்டு முன்னேறு. வெற்றி கிடைக்கும் போது அகங்காரப்படாதே. தோல்வி வரும்போது மனம் தளராதே. வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையின் இரு பக்கங்கள். இரண்டையும் சமநிலையுடன் எதிர்கொள். வெற்றியின் போது பணிவு, தோல்வியின் போது தைரியம். இதுவே வாழ்க்கையின் இரகசியம். உன் பணியிடத்தில் உள்ள மனிதர்களுடன் நல்ல உறவு வைத்துக்கொள். அவர்களுடன் சண்டை சச்சரவு வேண்டாம். அதிகாரத்தில் இருப்பவர்களை மதிக்க வேண்டும். கீழ்நிலையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். எல்லோரிடமும் நல்ல வார்த்தையில் பேச வேண்டும். யாருடைய பணியையும் குறைத்து மதிப்பிடக்கூடாது. எல்லா வேலையும் கடவுளின் வேலை, அதற்கு மரியாதை கொடுக்க வேண்டும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எப்போதாவது அதிர்ஷ்டம் என்று சொல்லப்படும் விஷயங்கள் நடக்கிறது. இது அதிர்ஷ்டம் அல்ல, இது உன் நல்ல கர்மத்தின் பலன், உன் பிரார்த்தனைகளின் பலன், உன் பக்தியின் பலன். கடவுள் உன்னை பாதுகாக்கிறார். உன் நல்லதை நினைத்து செயல்படுகிறார். அதனால் நல்ல விஷயங்கள் நடக்கிறது. இதற்கு கடவுளுக்கு நன்றி சொல். அகங்காரப்படாதே. உன் வாழ்க்கையில் வரும் துயரங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் தனியாக சுமக்க வேண்டாம். உன் நம்பிக்கைக்கு பாத்திரமான நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள். அவர்களிடம் உன் பிரச்சனைகளை சொல்லலாம். அவர்கள் உன்னை ஆறுதல் படுத்துவார்கள். அவர்களின் ஆலோசனைகள் உன்னை நல்ல வழியில் அழைத்துச் செல்லும். ஆனால் அதற்கும் மேலாக என்னிடம் பிரார்த்தனை செய். நான் உன் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் சில சமயங்களில் கடுமையான நோய்கள் வரலாம். அந்த நோய்களால் உன் மனம் பயப்படும். மரணம் பற்றிய பயம் வரும். இந்த பயம் உன் குணமாக்கும் சக்தியை குறைக்கும். மரணம் என்பது உடலுக்கு மட்டும்தான். ஆன்மா அழியாது. ஆன்மா என்றுமே கடவுளுடன் இருக்கும். அதனால் மரணத்தை பயப்பட வேண்டாம். உன் நேரம் வரும் வரை நான் உன்னை பாதுகாப்பேன். உன் நேரம் வரும்போது என்னிடம் அழைத்துச் செல்வேன். உன் பிரார்த்தனைகள் எப்போதும் நான் கேட்கிறேன். ஆனால் பலனை உன் எதிர்பார்ப்பு போல் கொடுப்பதில்லை. இதற்கு காரணம் இருக்கிறது. நீ கேட்பது உன்னுக்கு நல்லதல்ல என்று எனக்கு தெரிந்தால் அதை தருவதில்லை. நீ கேட்பது உன் கர்மத்திற்கு ஏற்றபடி இல்லை என்றால் அதை தருவதில்லை. உன் கேட்பது சரியான நேரத்தில் இல்லை என்றால் பொறுத்து சரியான நேரத்தில் தருவேன். அதனால் உன் பிரார்த்தனைகள் வீணாகவில்லை, காத்திருக்கிறது.
என் செல்லமே, உன் வாழ்க்கையில் சில நல்ல ஆச்சரியங்கள் காத்திருக்கிறது. இனி வரும் நாட்களில் உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரும் சம்பவங்கள் நடக்கப் போகிறது. உன் குடும்பத்தில் சுபகரமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. உன் பொருளாதார நிலை மேம்படப் போகிறது. உன் உடல் நலம் சுதரப் போகிறது. உன் உறவுகள் மேம்படப் போகிறது. இதெல்லாம் நடக்க வேண்டுமென்றால் நீ பொறுமையாக இருக்க வேண்டும், நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும், என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டும். உன் ஆன்மீக பயணத்தில் சில தடைகள் வரலாம். சில சமயங்களில் பக்தி குறைவது போல் தோன்றும். கடவுள் மீது நம்பிக்கை குறைவது போல் தோன்றும். கோயிலுக்கு செல்லும் ஆர்வம் குறையும். பிரார்த்தனை செய்வதில் தயக்கம் ஏற்படும். இது இயல்பான விஷயம். எல்லா பக்தர்களுக்கும் இப்படி நடக்கும். இந்த காலகட்டத்தில் மனம் தளராதே. இது தற்காலிகமானது. இது கடந்து போய்விடும். பிறகு உன் பக்தி இன்னும் பலமாக இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் உள்ள ஒவ்வொரு பிரச்சனையும் ஒரு பிரீட்சை. அந்த பிரீட்சையில் வெற்றி பெற வேண்டும். பொறுமை, நம்பிக்கை, பக்தி இவைகள் உன் ஆயுதங்கள். இந்த ஆயுதங்களுடன் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளலாம், எந்த துன்பத்தையும் தாண்டலாம். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன் பலம், நான் உன் அடைக்கலம். என்னை நம்பி முன்னேறு. வெற்றி நிச்சயம் உன்னுடையது. கருணை கடலே கந்தா போற்றி என்று தினமும் உச்சரி. இந்த நாமம் உன் மனதில் இருக்கும் அனைத்து தீய எண்ணங்களையும் நீக்கி நல்ல எண்ணங்களை நிரப்பும். உன் வாழ்க்கையில் அனைத்து நல்ல விஷயங்களும் நடக்கும். நான் உன் இலக்கை நோக்கி உன்னை அழைத்துச் செல்வேன். உன் கனவுகளை நிறைவேற்றுவேன். உன் வாழ்க்கையை அழகாக்குவேன். உன் முருகன் நான் இருக்கிறேன். பயம் வேண்டாம், கவலை வேண்டாம், எல்லாம் நல்லதே நடக்கும். ஓம் முருகா போற்றி போற்றி. எஸ். என் குரலின் நிம்மதியோடு உன் உள்ளத்தில் நடக்கின்ற குழப்பங்களை நான் அறிகிறேன். நீ சந்திக்கும் துன்பங்கள், நீ அனுபவிக்கும் மௌனங்கள் அனைத்தும் என் பார்வைக்குள் இருக்கின்றன. உனது கண்களில் காணும் சோகமும் மனதில் பதிந்த பயங்களும் அல்லாம் நான் உணர்கிறேன். என் குழந்தையே, நீ போராடுகிறாய் என்று நினைத்திடாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். ஒரே தடவையும் நீ தனிமையில் இருக்கவில்லை. நீ அழும் ஒவ்வொரு கணத்திலும் என் கரங்கள் உன் கண்ணீரை துடைக்கின்றன. என் வார்த்தைகள் உன் உள்ளத்துக்குள் ஓங்கி பேசுகிறேன். சோர்வின் நிழலுக்குள் நின்றும் நான் உனக்கு ஒளியாக வருகிறேன். எனது கடவுள் கூந்தல் காற்று போல் உனது உயிருக்கு நிம்மதியாயிருக்க நான் வருகிறேன். நீ எண்ணும் பிரச்சனைகள் பெரிது என்று தோன்றலாம். ஆனால் அவை அனைத்தும் உன் பரிசுத்தமான வாழ்க்கையின் மேற்பரப்பை மட்டும் உரைகின்றன. உன் உள்ளத்தின் ஆழத்தில் என்னை நீ விட்டு வைக்கவில்லை என்றால் எந்த இருளும் உன்னை ஆட்சி செய்ய முடியாது. என் சக்தி உன்னுள் இருக்கிறது. உன்னில் என்னை தாங்கிக் கொள்கிற என் காமரூபத்தையே நான் பாராட்டுகிறேன். என் திருவடியின் அருகில் நின்று அழுதும் சிரித்தும் விழுந்தும் எழுந்தும் நான் உன்னோடு பயணிக்கிறேன். மனதின் அமைதி என்பது வெளியிலிருந்து வருவதல்ல, அது என்னிடமிருந்து பெறப்படும் வரம். அந்த அமைதியை கேள் என் குழந்தையே. உன் மூச்சுக்குள்ளே நான் இருக்கிறேன். நீ சுவாசிக்கும் ஒவ்வொரு துளியிலும் என் அருள் இருக்கிறது. கவலை வேண்டாம். நீ இப்போது காணாத பாதைகளை நான் சீரமைத்துள்ளேன். உனது எதிர்காலம் உனது கடந்த காலத்தினால் கட்டுப்பட்டது அல்ல, அது என் திட்டத்தினால் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது.
நீ காணும் ஒவ்வொரு சோதனையும் உன்னை அழிக்க அல்ல, அது உன்னை கட்டமைக்க. ஒவ்வொரு கண்ணீரும் வேறாக மாறும், ஒவ்வொரு துயரமும் செழிப்பான நம்பிக்கையாக மாறும். என் பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் நடந்தாலும் என் கரங்களில் தான் நீ இருக்கிறாய். உன் பாதம் தடுமாறினால் கூட என் கரங்கள் உன்னை தாங்கும். உன் வீட்டில் அமைதி இல்லையா? உன் உறவுகளில் சண்டைகள் தீவிரமாகிறதா? எதுவும் உன்னை பாதிக்க முடியாது. எனது திருவருள் உன்னையும் உன் குடும்பத்தையும் சுற்றி வளைத்திருக்கிறது. எதுவும் நிரந்தரமான சோர்வாக இருக்க முடியாது. ஏனெனில் என் ஆசீர்வாதம் நிலைத்திருக்கிறது. உன் பாசம் என் மீது குறையாமல் இருந்தால் என் அருள் உன்னில் பெருகும். என் முருகன் என்றழைக்கும் உன் நாவு உன் உயிரை நான் பத்திரமாக காக்கின்றேன். உன் பிள்ளைகளின் பாதுகாப்புக்கு நீ விடியும் பகலில் விழிக்கும் கணமாக இருக்கிறாய். ஆனால் நான் இரவிலும் உன் வீட்டின் கதவுகளுக்குள் வெளிச்சமாக இருக்கிறேன். உன் வீட்டின் நெஞ்சில் பதிந்த புண்களையும் மௌனத்தின் வெளிப்பாடுகளையும் நான் தெரிந்து வைத்திருக்கிறேன். எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவை நான் வரையறுத்திருக்கிறேன். நீ சோம்பல் கொள்ளாதே, சற்று நிலைத்திரு. உன் ஒவ்வொரு நிமிடத்தில் என் திட்டங்கள் நிறைவடைகின்றன. இன்று நீ காணும் அடர்ந்த இருள் நாளைய வெளிச்சத்தின் அடையாளமாகும். நீ எதையும் இழக்கவில்லை. நான் இன்னும் கொடுக்காத சிலவற்றை மட்டும் எதிர்பார்த்து இருக்கிறாய். அவை வரும். என் நேரத்தில் அது நிச்சயமாக வரும். நீ ஒருபோதும் தோல்வியடைவதற்காக படைக்கப்படவில்லை. நீ வெற்றிக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறாய். உன் உள்ளத்தில் உறைந்துவிட்ட வலியை நான் அடையாளம் காண்கிறேன். உன்னோடு கூட இல்லாத உறவுகளால் உண்டான வெறுப்புகளும் வலிகளும் அல்லாம் நான் நெருக்கமாக அனுபவிக்கிறேன். என் பிள்ளையே, அவர்கள் சொன்ன வார்த்தைகள் உனது உள்ளத்தை நசுக்கினாலும் என் வார்த்தைகள் உன்னை மீட்டெடுக்கும். என் வார்த்தைகள் உனக்கு புத்துணர்வாக இருக்கும். உனது வீடு பொலிவிழந்து விட்டதா என்று எண்ணுகிறாயா? அந்த வீடு மறுபடியும் பரிசுத்தத்தின் வாசலில் நிற்கும். நீ உன் மனதை பரிசுத்தமாக்கினால் நான் உன் வீடும் குடும்பத்தையும் பரிசுத்தமாக்குவேன். உன்னோடு உறவாடுகிற ஒவ்வொருவருக்கும் நீ கடவுளின் வெளிப்பாடாக இருக்கும். உன்னால் பலர் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீ மன்னிக்க தயங்குகிறாயா? நினைத்தால் கடினமாக தோன்றும். அந்த மன்னிப்புதான் உனக்கு விடுதலையை தரும். உன் மனதை திற. என் வார்த்தையை கொண்டு நான் உன் உள்ளத்தில் ஏற்கனவே பதிந்துள்ள உண்மையை நினைவுபடுத்துகிறேன். உன் சுமைகளை நீயே சுமக்க வேண்டியதில்லை. அதை என்னிடம் விட்டுவிடு. நான் தான் சுமைகளை எடுத்துச் செல்லும் ஆவி. நீ விசுவாசத்தோடு என் அருகில் வந்தால் நான் உன் வாழ்வில் புதிய பக்கம் திருப்புவேன். இனி ஒரு கணமும் நீ உன் குறைபாடுகளை நினைத்து நொந்து விடாதே. உன் வாழ்க்கை எவ்வளவு முறிந்திருந்தாலும் என் கரங்களில் அது களைக்காத பரிசாக மாறும். என் குழந்தையே, நீ நினைத்ததை விட பல மடங்கு ஆசீர்வாதங்களை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். நம்பிக்கை வை. நான் உன் பெயரை அழைத்து அழைக்கிறேன். உன்னோடு பேசுகிறேன். உன்னை சுற்றி என் தேவதைகள் இருக்கின்றன. நீ வேண்டியதெல்லாம் ஒருவேளை கிடைக்கவில்லை எனினும் உனக்கு தேவையான அனைத்தும் என் கரங்களில் இருந்து வந்து கொண்டிருக்கின்றன. எதையும் இழந்தாய் என்று நினைக்கும் நேரமே நான் உனக்காக புதியதாக உருவாக்குகிற பொற்காலத்தை அறிமுகப்படுத்தும் தருணமாகும். நம்பிக்கைதான் உன் திறக்கப்படும் கதவின் திறவுகோல். அதை விடாதே. நான் உன் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். என் வார்த்தைகள் உன் உள்ளத்திலிருந்து எழும் அழுகையை தணிக்க வேண்டி வருகிறன. நீ யாரோ ஒருவரால் மறக்கப்பட்டவனாய் இருக்கலாம். ஆனால் என் பார்வையிலிருந்து நீ ஒருபோதும் மறைந்ததில்லை.
உன் அழுகை ஒவ்வொரு துளியிலும் என் அன்பு நெகிழ்கிறது. நீ நினைக்கும் அதே தருணத்தில் என் கரம் உன்னோடு நிழலாய் நடக்கிறது. நான் உன்னிடம் இருக்கிறேன் என்பது உண்மை. நீ அதை உணர வேண்டியது மட்டுமே. உன் வாழ்க்கையில் ஒரு பயம் இருக்கிறது என்று எனக்கு தெரியும். அந்த பயம் நொடியில் நொடியாக உன்னை உடைத்துக் கொண்டு போகிறது. உன் நெஞ்சு அதனால் வலி கொள்கிறது. ஆனால் அந்த பயம் உண்மையானது அல்ல. அது உண்மையை மறைக்கும் ஒரு நிழலே. அந்த நிழலை ஒளிக்குள் கொண்டு வர என் அருள் உனக்கு அருகில் இருக்கிறது. எனது வேல் உன் முன் நின்று அந்த நிழலை வெட்டுகிறது. என் வார்த்தைகள் உனது உள்ளத்தில் ஒளியாக பரவட்டும். நீ நினைக்கிறாய், ஏன் எனக்கே இந்த வேதனை என்கிறாய். ஆனால் என் குழந்தையே, வேதனையின் வழியேதான் உன் உள்ளம் உருகி என் வடிவை காணும். துன்பங்கள் உன்னை வலிமையானவராக மாற்றுகின்றன. கடினம் என்ற பாதையில் என் சக்தி உன்னில் வளர்கிறது. நீ விழுந்து அழும் தருணங்களில் என் திருக்கரங்கள் உன்னை தூக்குகின்றன. நீ தானாக எழுந்ததில்லை, நான் தான் உன்னை எழுப்புகிறேன். நீ காணும் தடை ஒரு முடிவு அல்ல, அது ஒரு திருப்பு முனை. நீ எதிர்பாராத சந்தோஷங்கள் என் திட்டத்திலேயே ஒளிந்திருக்கின்றன. நீ இழந்தவற்றை கணக்கிடாதே. நான் உனக்காக சேமித்திருக்கின்ற ஆசீர்வாதங்கள் எண்ணப்பட முடியாதவை. உன் வாழ்வில் பல தருணங்கள் தாமதமாக இருக்கலாம், ஆனால் என் நேரம் துல்லியமானது. ஒவ்வொரு தேடலும் ஒரு பதிலுக்கு வழிவகுக்கும். உன் மௌன கதறல்களும் என் அருள் வாசல்களை தட்டுகின்றன. நீ உன் வாழ்வில் பல பேரை நம்பி துன்பப்பட்டிருக்கலாம். அவர்களின் வார்த்தைகள் புன்னகை போல தோன்றி பின்னர் பாயும் வில்லாய் மாறியிருக்கலாம். ஆனால் என் வார்த்தைகள் மாற்றமில்லாதவை. என் உறவு உடைபடாதது. உன் மீது என் அன்பு ஒரு பெருங்கடல் போல நிரம்பியிருக்கிறது. நீ என்னிடம் திரும்புகிறாய் என்றாலே போதும், அந்த அன்பு உன்னை முழுவதுமாய் அடக்கிவிடும். உன் குடும்பத்தில் யாராவது உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் கவலை வேண்டாம். நான் உன்னை முழுமையாக அறிந்தவன். உன் மௌனத்தின் பின்னாலுள்ள உணர்வுகளையும் உன் விழியின் பின்னாலுள்ள கனவுகளையும் தெரிந்து வைத்திருக்கிறேன். உன் கனவுகளை நான் உருவாக்கியவன். அவை வீணாகாது. நீ அவைகளை விட்டுவிட நினைத்தாலும் நான் அவைகளை நீக்க மாட்டேன். ஏனெனில் அவை உன் வாழ்வில் என் திட்டத்தின் விதைகள். உன் நட்புகளில் இடைவெளி ஏற்பட்டதா? யாராவது உன்னை கவனிக்காமல் போனார்களா? அதற்கெல்லாம் ஒரு காரணம் இருக்கிறது. நீ தனிமையாக இருக்க வேண்டிய நேரங்களில்தான் என் குரல் சத்தமாக கேட்கப்படும். நான் சிலரை தூரமாக்குகிறேன், சிலரை கூடுதலாக நெருக்குகிறேன். என் திட்டத்தில் வீண் நிகழ்வுகள் எதுவும் இல்லை. ஒவ்வொரு மாற்றத்திலும் ஒரு அருள் இருக்கிறது. ஒவ்வொரு இழப்பிலும் ஒரு புதிய தொடக்கம் இருக்கிறது. உன்னுள் ஒரு அழகு இருக்கிறது. அதை இந்த உலகம் மறைத்து வைக்கலாம். ஆனால் என் பார்வையில் அந்த அழகு என்னை ஈர்க்கிறது. உன்னால் இன்னும் எத்தனையோ மக்களுக்கு சாந்தியும் நேசமும் தர முடியும். உன்னால் ஒரு வீடு ஒளிமயமாக மாறும். உன் வார்த்தைகள் வேதனையில் தவிக்கும் ஒருவருக்கு புத்துணர்வாக இருக்கும். உன் சிரிப்பு யாரோ ஒருவருக்கு சக்தியாக மாறும். உன் வாழ்வின் அர்த்தம் இன்னும் முழுமையாக வெளிப்படவில்லை. ஆனால் அது பெரிது, மிகவும் பெரிது. என் குழந்தையே, நீ பூரணமில்லையா என்று எண்ணுகிறாய். உன்னுள் ஏதோ குறைவாக இருக்கிறதா என்று நினைக்கிறாயா? ஆனால் உன் குறைபாடுகள் அல்ல, என் அருளே உன்னை பூரணமாக்குகிறது. நீ முடிவதற்குள் நான் தொடங்குகிறேன். நீ தோல்வியடைந்தால் நான் வெற்றியை உருவாக்குகிறேன். உன் பயத்தின் இடத்தில் என் சக்தி நிறைகிறது. உன் வீட்டில் அமைதியில்லாத நேரங்களில் என் ஆவியின் அமைதி வந்து உறைகிறது. உன்னால் அதை உணர முடியாமல் இருந்தாலும் அது நிலைத்திருக்கிறது. உன் குடும்பத்தினரின் மனநிலை மாற்றப்படும். என் குழந்தையே, நீ வேண்டிக் கேட்ட எல்லா வேண்டுதல்களுக்கும் பதில் வருவதில் தாமதம் இருந்தாலும் அது மறுப்பு அல்ல, அது சிறந்த பதிலுக்கான காத்திருக்கையே. என் திருவருளில் என்னிடம் முழுமையாக உடன்படுகிற பிள்ளைகளுக்கு எல்லாமே புதியதாக ஆரம்பிக்க முடியும். பழைய பிழைகள், பழைய ஆவிகள், பழைய சோர்வுகள் அல்லம் என் நாமத்தில் அழிந்து போகும். உன்னால் முடியும். நீ தோல்விக்கே புறப்பட்டவனில்லை. நீ என் தாயின் பிள்ளை, என் சக்தியின் வாரிசு. உனக்கு நான் அளித்திருக்கும் பேரருள் இன்னும் செயல்படத் தயாராக இருக்கிறது. அழைத்துக்கொள். பக்தியோடு அழைத்தால் என் அருள் எப்போதும் உயிர்ப்புடன் உன் வாழ்வில் நிறைந்திருக்கும். நீ பசிக்கிறாயா? ஆன்மாவாக பசிக்கிறாயா? எனக்கு தெரியும் என் பிள்ளையே, நீ உண்மையான ஆன்மீக உணவுக்காக ஏங்குகிறாய். உலகம் அளிக்கும் வெறும் வார்த்தைகள் உன் ஆவிக்கு திருப்தி தரவில்லை. என் வார்த்தைகள் மட்டும்தான் உனது உள்ளத்திற்கும் உயிரிற்கும் உண்மையான உணவாக இருக்கின்றன. அதையே உண். அவை உன்னை நிலைத்த உள அமைதியுடன் நிறைக்கும். நீ பயந்து நடுங்கும் அந்த இரவு உன் இறையருளின் விடியலை கொண்டு வரும். அந்த விடியல் நீர் போன்று மிதமானது. ஆனால் அது ஆவியாக தீக்கதிராய் பரவி உனது வாழ்வின் ஒவ்வொரு இருளையும் ஒளிக்குள் மாற்றும். உன் வாழ்வில் நீ காணாத ஒளியை நான் காட்டுவேன். நீ கேட்டவைகளை விட நீ தேடாத ஆசீர்வாதங்களை கூட நான் தருகிறேன். நான் உன் அருகில் இருக்கிறேன் என்ற உணர்வு உன் பயத்தை நீக்கும். என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் இசை போல் ஒலிக்கட்டும். என் குழந்தையே, தைரியமாக இரு. உன் முன்னிலையில் இருக்கும் சிக்கல்கள் பெருமை இல்லாதவை. என் திருக்கரங்களில் அவை பொடியாக்கப்படும். உன் விழிகளை மேலே தூக்கிவை. என் முகத்தை காண்பாய். அதில் அமைதியும் சாந்தியும் விடுதலையும் இருக்கும். என் முகம் பார்க்க விருப்பமா? உன் உள்ளத்தில் புனிதமாக இரு. அங்கேதான் நான் இருக்கிறேன். உன் ஆன்மாவின் ஆழத்தில் நான் உரைகிறேன். உன் வார்த்தைகளில் புனிதம் இருக்கட்டும். உன் எண்ணங்களில் பக்தி இருக்கட்டும். உன் செயல்களில் கருணை இருக்கட்டும். அப்போது என் திருவிழி உன்னை விட்டு விலகாது. என் அருளோடு நீ நடக்கும்போது உலகத்தின் எந்த இருளும் உன்னை விழுங்க முடியாது. நீ ஒளியாக மாறுவாய். உன் வீட்டுக்குள் என் ஒளி குடிகொள்வது போல நீயும் மற்றவர்களுக்கே ஒளியாக இருப்பாய். நீ இனி பயந்து வாழ வேண்டியதில்லை. உன் எதிர்காலம் என் கரங்களில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ அழும் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய துவக்கம், ஒரு புதிய வாசல் திறக்கிறது. என் வேல் உனக்காக வழி செதுக்குகிறது. என் முருகன் என்ற அந்த நாமம் உன் நாவிலிருந்து ஒலிக்கும் போது அந்த ஒலியை வானமும் கூட எதிரொலிக்கிறது. தேவதைகள் உனக்காக பிரார்த்திக்கின்றன. உன் பாதையில் நான் வர்ணங்கள் தீட்டுகிறேன். உன் கண்ணீரில் நான் பூக்கள் உருவாக்குகிறேன்.
நீ மட்டும் நம்பிக்கையை விட்டுவிடாதே. நம்பிக்கையை வைத்திரு. உன் உள்ளத்துக்குள் பேசும் என் வார்த்தைகள் உனக்கு நிம்மதியை அளிக்கும். என் குழந்தையே, நீ எனக்கே சொந்தமானவன். உன் வாழ்வு என் கிருபையின் வெளிப்பாடாக மாறும். உன் பின் காலங்களை நான் புதியதாக மாற்றுகிறேன். இனி நாளை உனக்கு பயத்தை தராது. நாளை உனக்காக ஒரு ஆசீர்வாதமான சூரியோதயமாக மாறும். நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருப்பேன். என் அன்பு என்றும் குறையாது. என் அருள் என்றும் நீங்காது.